வணக்கம், சத்குருவே சரணம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. தேனியிலிருந்து இன்னைக்கு பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அப்படி ஒரு என்ன சொல்றது, சந்தோஷமா இருக்கு எனக்கு. கேட்க கேட்க அவ்வளவு இனிமையா இருந்தது. நீங்க அதை கேட்கும்போது எவ்வளவு ஒரு எஃபெக்டா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுக்குள்ள நீங்க பார்க்க போறீங்க. சத்குருனுடைய கருணை மிகப்பெரியதுன்னு நான் கத்தி கத்தி சொல்லிட்டு இருக்கேன். அந்த கணக்கன்பட்டி ஜீவ சமாதிக்குள்ள ஐயன் செய்யும் அற்புதங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். அந்த அற்புதங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரணுங்கிறத என்னோட ஆசை. நான் ஐயனை அதை தான் வேண்டுறேன், உங்களுக்காக வேண்டிட்டு இருக்கேன், அனுதினமும் வேண்டுறேன். என் மக்களுக்கு எல்லா கஷ்டமும் தீரணும், எல்லா பிரச்சனையும் தீரணும், எல்லா பிரச்சனையிலிருந்தும் வெளியே வரணும், சந்தோஷமும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். இதுதான் ஐயன்ட்ட நான் வேண்டிட்டு இருக்கேன். அப்படி ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போயிடலாம். அற்புதமான இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா, மானாமதுரையை சேர்ந்த பாப்பாத்தி அந்த பெண்மணி வந்து என் கூட பேசும்போது அப்படியே ஒரு உணர்ச்சி பிளம்பாக இருந்தாங்க. உணர்ச்சி பூர்வமா அப்படியே ஒரு பிளம்பு எப்படி இருக்கும், ஒரு தீ இருந்தா எப்படி இருக்கும் ஆர்வமா, அப்படி ஒரு அற்புதமா என்கிட்ட வந்து பேசினாங்க. நம்ம ஜீவ சமாதியில பேசி மிக அற்புதமாக தன்னுடைய எண்ண குமிரர்களை, எண்ணத்தில் நடந்தவைகளை, தனக்கான விஷயங்களை அப்படியே பதிவு பண்ணியிருக்காங்க. வாங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து பேசுங்க, ரெண்டாவது நம்ம பேசலாம்.
ஐயா சர்க்குரு ஐயாவுக்கு நன்றி. நான் 3 மாசம் சாப்பிடாம இருந்தேன்.
பேரை சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க.
என் பேரு பாப்பாத்தி, எம்எம் கோயிலூர், மானாமனா கோவிலூர்.
சரி,
3 மாசம் நான் கட்டில படுத்த மேனி கிடந்தேன். கிடந்து 3 மாசமாவே சாப்பிடல. வெறும் அந்த 10 ரூபா கலரை வாங்க, தண்ணி குடிக்க, அப்படியே குடிச்சோன்னா வாந்தி வந்துடும். வாந்தி வந்தோடனே ஒரு அம்மா கம்பெனி வேலை செஞ்சவங்க எனக்கு சொன்னாங்க. சொல்லி அந்த நான் அங்கே போய் அம்மா ஐயா கிட்ட போ, கணக்கம்பட்டிக்கு போங்க, போய் மட்டும் ரசத்துல சாப்பிட்டா உனக்கு சரியாயிருந்தாங்க. நான் ரசத்துல வந்து ரசத்துல முட்டு கூட சாப்பிட்டேன். சாப்பிட்டு அந்த சாப்பாடை எடுத்து தூக்குவாயில வச்சுக்கிருவேன். வச்சு மறாதனைக்கு போய் அந்த போய் கொட்டுவேன். கொட்டினோடனே அந்த சோறு குப்பு குப்பு குப்புன்னு ஆவி வரும். எங்க வீட்டுல வச்சா ரசம் வச்சா சலிச்சு போயிடும். ஆனா இங்கிருந்து ஐயா கிட்ட இருந்து கொண்டு போயிருது. அப்படியே போட்டோன்னே அப்படியே ஆவி வந்து அப்படியே அந்த சோத்தை மறாதனைக்கும் சாப்பிடுவேன். உட்காந்து கீழே உட்காந்து என்னால சோறாக்க முடியாது. அந்த அளவுக்கு என்னை நடக்க வச்சாரு. என்னை நல்லா ஆக்கி இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். என் பிள்ளை இன்னைக்கு இன்றைக்கு போயிருக்கான். அவன் இன்றி எழுதணும்னு இந்த 3 நாள் வந்து இருக்கிறேன்.
அதான் வேலை கிடைச்சிடும்.
கிடைச்சிடும். அதே மணிக்க எனக்கு வந்து மருந்து மாத்திரை எதுவுமே எனக்கு சரியாகல. எனக்கு சொந்த பந்தமும் சரியாகல. என் வீட்டை இடிச்சு போட்டு 7 மாசமா கிடந்தேன், இருட்டுல கிடந்தேன். எனக்கு ஒரு லோனு கொடுக்கணும்னாங்க. எனக்கு சாக்கிக்கு ஆளு கேட்டாங்க. சாக்கிக்கு யாருமே வரல.
ஐயா நான் இருட்டுல கிடக்குற இறங்கி வந்து அழுதேன். அழுதுட்டு மறாத நான் வீட்டுக்கு போனேன். போட்ட நிமிஷமே அம்மா இங்க வான்னு எனக்கு 1 லட்ச ரூபாய் ரோடு போட்டு தந்தாங்க. ரோடு போட்டு கொடுத்து அந்த வீட்டு வேலையை முடிச்சு அந்த கரண்ட் போட்டு வெளிச்சம் போட்டு நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். நீ சந்தோஷம் இருக்கிற காரணமே என்னோட ஐயன் கணக்கம்பட்டி ஐயன் தான் எனக்கு சந்தோஷம் கொடுத்தாரு. இன்னைக்கு நான் வந்து வாரத்துக்கு ஒரு வருஷம் நான் திண்டுக்கல் கிழக்க மாலாமலா கோயிலூர்ல இருந்து வந்து நான் திண்டுக்கல்ல இருந்து வந்து வாரத்துக்கு ஒரு வருஷம் நான் வந்து இங்க சாப்பிடுவேன். எனக்கு எல்லா சலுகையுமே இருக்குது இங்க. அப்பா அம்மா அண்ணன் தம்பி சொந்த பந்தம் எனக்கு யாருமே உதவி செய்யாத உதவி பூரா ஐயா செஞ்சாங்க. ஐயா செஞ்சு இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நான் நேரம் பில்லு முளைச்சு 3 தலைமுறைக்கு அறுத்துருப்பாங்க. என்னை காப்பாத்திட்டாரு. காப்பாத்தி இன்னைக்கு வர்றவங்களுக்கு பூரா நல்ல சொல்றாரு.
வர்றவங்களுக்கு என்ன சொல்றீங்க நீங்க? வர்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வர்றவங்களுக்கு என்ன கேட்டாலும் கொடுக்குறாரு. அதே மாதிரி நம்பிக்கை வைக்கணும். மனசுலயே மனசுல நினைக்கணும். மனசுல வந்து நினைக்கணும், இப்படி வெளியில பேசக்கூடாது. ஐயா எனக்கு வரம் கொடுங்கய்யான்னு மனசுல வந்து பதியணும். ஐயால வந்து பதிஞ்சோம்னாக்கா ஐயா எந்த வரம் வேணாலும் கொடுப்பாரு. எந்த நோயுமே தீர்த்து வைக்கிறாரு. ஆஸ்பத்திரியில முடியாத போல தீர்த்து வைக்கிறாரு.
நன்றி.
உண்மை ஐயா சாமி பெருமை சொல்ல நான் இந்த அளவுக்கு நிக்கிறேன்னா ஐயா தான் எனக்கு காரணமே. எனக்கு எந்த உதவியும் இல்லை. எனக்கு இன்னைக்கு 10 ரூபாய் யாரு கொடுக்குறதுக்கு எனக்கு உதவி இல்லை. ஐயாவை நம்பி போனா ஒன்னே காலுக்கு எனக்கு கூப்பிட்டு கொடுக்குறாங்க. ஆமா சாமி, நன்றி.
ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி. ஷர்குருவே சரணம். வீடியோவை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மிக அற்புதமான ஒரு பதிவு. தனக்கு நடந்தவைகளை நடந்தவைகளாக அப்படியே அவங்க சொன்ன ஒரு விஷயம். செத்திருப்பேன், இந்நேரம் புள்ள எடுத்திருப்பாங்க என் மேல, இத்தனைதான் இருக்கு எனக்கு, அப்படி படுத்து கிடந்தேன். ஒரு அம்மா மூலமா கேள்விப்பட்டு ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு வந்தேன். ஜீவ சமாதியில் ஐயனுடைய விபூதி சந்தனத்தை வாங்கிட்டு போய் சாப்பிட்டேன். இன்று நான் அருமையாக மனுஷியாக, முழு மனுஷியாக நடமாடிட்டு இருக்கேன் உங்க முன்னாடி அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்திருக்கீங்க. எவ்வளவு அருமையான விஷயம். தனக்கு நடந்தவைகளை அப்படியே ஓப்பனா எந்த ஒளிவும் மறையும் இல்லாம தன் மகனுக்கு வேலை கிடைக்கணும்னு வச்சிருக்காங்க. கிடைக்கும். ஏன்னா முழு மனதோட ஐயனிடம் சரணாகதியாகி சரண்டருங்கிற ஒரு விஷயம். ஐயனுடைய முழுமையான அந்த எண்ணங்களை, நம்மளுடைய எண்ணங்களை ஐயனோட பொருத்தி பார்க்கணும், பொருத்தணும். அந்த மெர்ஜானா தான் ஐயனுக்கு நமக்கும் நல்லது நடக்கும். போனோம் வந்தோன்னு வந்தா நிச்சயமா நடக்காது சாமி. நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பெண்மணி பாப்பாத்தி அம்மா தன்னுடைய எண்ணங்களை அப்படி ஐயனோட ஒருமைப்படுத்தி ஐயனோட வேண்டுனதனுடைய காரணமாக, ஐயனை நம்பியதன் காரணமாக இந்த அந்த பாப்பாத்தி அம்மாவுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை. சொந்தக்காரன் இல்ல, பந்தக்காரன் இல்ல, அண்ணன் தம்பி இல்ல, யாருமே இல்ல. என் வீட்டை போற இடிச்சு போட்டுட்டாங்க. ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கும்? ஒரு பெண்மணிக்கு, அது ஒரு பெண், ஒரு மென்மையான ஒரு பெண்ணிற்கு எப்படி இருக்கும்? இதெல்லாம் தன் வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறார்கள். ஒரு லோனு கிடைக்கல, ஓடோடி வந்தேன், ஐயனிடத்துல மன்றாடினேன், ஐயனிடத்துல சொன்னேன், அருமையாக லோன் கிடைத்தது. இன்னைக்கு நான் வீடை கட்டி லைட்டை போட்டு வெளிச்சத்தோட இருக்கேன்.
நானா இதை நான் எடுத்துக்கூட்டியா சொல்றேன். நான் இடும் பதிவுகள் அனைத்தையும் சர்க்குரு அனைத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா சர்க்குருவுடைய அற்புதமான பதிவுகள் அப்படியே சாட்சியோட அப்படியே உங்களுக்கு ப்ரூஃபா நான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மக்களுக்கு ஏற்படும் அத்தனை நன்மைகளும் இந்த வீடியோவை பார்க்கும் நம் நண்பர்களுக்கும் மக்களுக்கும் எல்லாருக்கும் ஏற்படணும். உங்க வாழ்க்கையில் இப்படி ஒரு மாற்றங்கள் வரக்கூடாதா அப்படிங்கிறது தான் வரணும். அப்படி ஏக்கம் எனக்கு இருக்கு, வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வரும். நீங்க அதுக்கு என்ன செய்யணும்? ஐயனை நம்பணும், சரணாகதி ஆக வேண்டும். ஐயனிடத்தில் நம்முடைய எண்ணங்கள் அத்தனையும் அப்படியே பிரதிபலிக்கணும், சொல்லணும். அந்த ஜீவ சமாதியில் வந்து உட்கார்ந்து ஐயனிடத்தில் தன்னுடைய எண்ணங்களை, தன்னுடைய வேண்டுதலை, தனக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சொல்லி அப்படியே மனமுருகி வேண்டணும், சரணாகதி ஆயிடணும். அந்த சரணாகதி உங்களை மிகப்பெரிய அற்புதமான ஒரு இடத்திற்கு கொண்டு செல்லும். சர்க்குரு ஞான வள்ளல் கணக்கன்பட்டியார் ஐயன் பழனிசாமி அவர்கள் நமக்கான நல்ல தீர்வை அங்கு தருவார். அந்த ஜீவ சமாதியில் தருவார். இதைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு வீடியோலையும். என் அன்பு மக்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, சர்க்குருவே சரணம். இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்லிக்கொண்டு அந்த கணக்கன்பட்டிக்கு வாருங்கள். உங்கள் வாழ்வில் அத்தனை மிக அற்புதமாக நடக்கும். மீண்டும் நடந்தவை நடந்தவைகளாக அற்புதமான ஐயனுடைய அந்த அனுகிரகம் வாய்ந்த வீடியோவோடு சந்திக்கும் வரை உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.